பிரதோஷம். ஞாயிறு பிரதோஷம், ராகுகால பிரதோஷ தரிசனம். அப்படி என்ன ஸ்பெஷல்? விசேஷங்கள் நிறைந்த வைகாசி மாதத்தில் வருகிற அனைத்து தினங்களும் தெய்வ வழிபாட்டிற்கும் விரதம் மேற்கொள்ளவும் ஏற்றதாக இருக்கிறது. மற்ற மாதங்களில் வரும் பிரதோஷ தினங்களைக் காட்டிலும் சுபகாரியங்கள் விரும்பி செய்யப்படுகின்ற மாதமான வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை முறைப்படி வணங்கி வழிபடுபவர்கள் வாழ்வில் விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் பெற்று இறுதியில் சிவனில் கலக்கின்ற பாக்கியமும் பெறுகிறார்கள். அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதால் நம் வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் விலகும் என்பது நம்பிக்கை. ஞாயிறு பிரதோஷத்தின் சிறப்பு. ஒவ்வொரு கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கும் சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி உண்டு. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதால் பல நன்மைகள் வந்து சேரும். சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ரவி பிரதோஷம் என்றும் ராகுகால பிரதோஷம் என்றும் சொல்வார்கள். ரவி என்றால் சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. பொதுவாக பிரதோஷ நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலமும் பிரதோஷ நேரமும் ஒன்றாக வருவதால் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரதோஷத்தை ராகுகால பிரதோஷம் என்றும் சொல்வார்கள். இந்த நேரத்தில் பிரதோஷ வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் தீராத கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை. எனவே ராகுகாலமும் பிரதோஷ வேளையும் இணைந்திருக்கும் நேரத்தில் நாம் சிவாலயத்துக்குச் சென்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்வது கூடுதல் பலனைத் தரும். வழிபடும் முறை. பிரதோஷ வேளையில் தேவர்கள் சிவன் சன்னதியில் இருப்பார்கள். எனவே இந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதமிருந்து மாலை சிவதரிசனம் செய்ய வேண்டும். சிவனுக்கு சங்குப்பூ, வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது விசேஷம். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். நந்தி பகவானின் தீபாராதனைக்குப் பின் மூலவரான சிவனிற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூக்த பிரதட்சணம் என்று கூறுவர். சோமசூக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கும். இந்த தொட்டியை மையமாக வைத்து வலமிடமாக இடம் வலமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையே சோமசூக்த பிரதட்சணம் அல்லது பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது.
விரத பலன்கள். திருமணமாகாத கன்னிப் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். பகைகள் விலகும். நோய்கள் நீங்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும்.